வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிபி குறைவதற்கு எளிமையான ஒரு டிப்ஸை தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பாருங்களேன். ஒரு கருப்பு உலக திராட்சை இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது எண்ணி முப்பது எடுத்துக்கலாம், இல்லது நாற்பது கூட எடுத்துக்கலாம். அது உங்களுடைய பிபியோட அளவை பொறுத்து. அதனால் இதை என்ன பண்ணுன்னா, நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு காலையில் ஒரு இருபது நிமிஷம் பாயில் பண்ணிக்கோங்க. பாயில் பண்ணி எடுத்து ஒரு டம்ளரில் ஆற வச்சு, இந்த அல்சரெல்லாம் இல்லாதவங்க அல்சரெல்லாம் இல்லாதவங்க வெறும் வயிற்றுல குடிக்கலாம். அல்சர் இருக்கிறவங்க சாப்பிட்ட பின்னாடி, அதாவது சாப்பிட்ட பின்னாடி இதை குடிக்கலாம், சரிங்களா? இப்படி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஒன் வீக்கில் உங்களுக்கு பிபி பார்த்தீங்கன்னா இருபது வரைக்கும் கண்ட்ரோல் ஆகுதுங்க. இது வந்து நான் எடுத்துக்கிட்ட வரைக்கும் சொல்கிறேன், சரிங்களா? அதனால் வந்து கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். இருபது பிபி குறையும். அதாவது ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் இருந்தது ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு வந்துருச்சுங்க ஒன் வீக் இதை கண்டினியூ பண்ணதுனால. அதனால் இதை நீங்கள் ரெகுலராக உங்களுக்கு இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு நிறையா பேருக்கு இது வர வேண்டிய கட்டாயம் இருக்கும். ஏன்னா சரியாக தூக்கம் இல்லாதனால, சரியாக வேலை எப்போனாலும் எப்போனாலும் சாப்பிட்றதுனால இது மாதிரி பல வேலைகள் இருக்கும். அதனால் இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்கன்னா கன்ஃபார்மாக உங்கள் பிபியானது உங்கள் கண்ட்ரோலுக்கு வந்துடும், சரிங்களா? இதனால் நீங்கள் பிபி மாத்திரை போடணுன்னு அவசியம் இல்லை, சரிங்களா? இது என்னுடைய முழுக்க முழுக்க அனுபவத்தில் தான் சொல்கிறேங்க, சரிங்களா? இது நீங்கள் பயன்படுத்திக்கிறதும் பயன்படுத்தாததும் உங்களுடைய விருப்பம்தான். சரி, வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு நன்றி. மேலும் இது மாதிரி பிபி பேஷண்ட் யாராச்சும் இருந்தால் இவங்களுக்கு நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயன்படட்டும். நன்றி, வணக்கம்.